திடீர் திருமண வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, திடீர்னு பார்த்தா கல்யாணமே ஆயிடும், என்னன்னே தெரியாது. உச்சம் பெறுகின்ற அமைப்பு, ஏழாம் அதிபதி உச்சம் பெற்று சூரியனோட சம்பந்தப்பட்டு சனி பார்வை வாங்கும் போது நம்மகிட்ட சண்டை போகிறதுக்கு ஒரு ஆள் வந்துடுவோம். இதுதான் வாழ்க்கை நிலையில் என்னென்ன இருக்குதோ அதை தொகுத்து வாழ்ந்தோம். திடீர்னு பார்த்தா எதிர்பார்த்திருந்த லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜாக மாறிடும். இல்லை திடீர் திருமணத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். உறவுகள் ஏற்படக்கூடிய காலம். உறவு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த நம்பிக்கையில்லாத தீர்மானம்லாம் நிறைவேறும். நிறைய பேருக்கு நம்பிக்கையில்லாத தீர்மானம், வீட்டை விட்டு நான் வெளியே போயிடுறேன், சண்டை போட்டு நான் சொந்த வீட்டை விட்டு நான் வெளியே போகிறதுக்கான அமைப்புகள்லாம் இந்த நேரத்தில் உண்டு. இளைய சகோதரங்க சகோதரி அவங்க வீட்டை விட்டு வெளியே போகிறது, இல்லை நீங்கள் அதை விட்டுட்டு நம்ம விட்டுட்டு போகிறது, நீங்களே பார்த்துங்க சொத்து அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு போகிறது, இந்த மாதிரி ந தேவையில்லாத விஷயங்களும் வம்பு சண்டைகளும் ஏற்படக்கூடிய. ஒரு நல்லது நடக்குதுன்னா ரெண்டு ப்ளஸ்ஸும் ரெண்டு மைனஸும் தான் போட்டு அனுப்பும். எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, மீன ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? நம்ம ராசிக்கு மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் அவரே. நம்ம ராசிக்கு எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் அவரே. அவர் எங்கே இப்போ எங்கே நம்ப போகிறாருன்னா, நம்ம சிக்க ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருந்து விரயம் என்று சொல்லக்கூடிய இடத்தை பார்க்க போகிறார். சுப விரயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் வெளியூர் பயணங்களும் வேலை வாய்ப்புகளும் பெறுகின்ற அமைப்பு. இந்த சூரியனோட வீட்டில் அமரக்கூடிய கிரகங்கள் அனைத்தும் சுபர் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் அந்த தசா இருப்பு வரும்பொழுதெல்லாம் யோகத்தை தரும் என்று தான் கொடுத்துருக்காங்க. நம்ம முன்னோர்கள் கொடுத்த விதி வச்சு தான் நாம் அந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்களை கொடுக்குறோம். இந்த இருபத்தாறு நாட்கள் பத்தொம்போது பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு இருபத்தாறு நாட்களும் சுலப தவணையில் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் எதனா இருந்தால் நம்மளுக்கு ஈஸியாக ஒரு மூவிங் கிடைக்கும். ஏன்னா ராகுவை பார்க்குற வெளிநாடு தொடர்பு, வெளிநாடுக்கான அமைப்புகள் எதனா இருந்தால் நான் வேலைக்காக காத்துட்ருக்கேன்னா இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். அதுக்கு அரசாங்க தரப்புலையும் நம்மளுக்கு மாற்றங்களை கொடுக்கணும். அரசாங்க தரப்புலையும் நம்மளுக்கு அனுமதி தர வேண்டிய காலமெல்லாம் இருக்குது இல்லை, அந்த அனுமதியெல்லாம் இப்போ பெறுகின்ற காலமாக அமையும். அதே போல் மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய இளைய சகோதரன் நம்மக்கிட்ட கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய காலம். நமக்காக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் கேஸ் போகிறது கொள்வது இந்த மாதிரி அரசாங்க தரப்பு வேலையில் எல்லாத்தையும் செய்யறதுக்கான காலமும் இந்த காலமாக இருக்கும். இளைய சகோதரனாக இருக்கட்டும், இளைய சகோதரனாக இருக்கட்டும். சுக்கிரன் அவரே தான் எட்டாம் அதிபதியும் வர நம்மளுக்கு தர்ம சங்கடத்தை கொடுக்கக்கூடிய காலமாகவும் வருது. அதனால தான் நாமள இந்த பிரச்சனை தருகின்ற விஷயத்தை அவங்களே தான் எடுத்து நடத்துகிற மாதிரி ஆகிடும். கோர்ட்டு கேஸ் எதனா இருந்தால் முன்பின் என்று சொல்லக்கூடிய அமைப்பு நம்ம மேலே விரோதத்தை காமிச்சிருந்தால் அதெல்லாம் இப்போ மாற்றுகின்ற காலம் அவங்க மூலியமாக விரயத்தை கொடுக்கும். எதனா வம்பு வழக்கு நம்ம மேலே போகிறது, தேவையில்லாத பஞ்சாயத்து பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய காலம் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி. அந்த கேது ஒரு நட்சத்திரத்தை தாண்டிட்ட பிறகு சுக்கிரனோட நட்சத்திரம்ல அவங்க மூலியமாகவும் ஆதாயத்தை இது வரைக்கும் விடுபடாத சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை கூட நம்மளுக்கு விடுபட்டு அவங்க மூலியமாக நல்லதும் நடக்கும். முதல்ல ஆரம்பத்தில் கொடுத்து வந்த பிரச்சனை இப்போ அவங்க மூலியமாக இளைய சகோதரன் சகோதரி மூலியமாக நம்மளுக்கு நல்லதும் நடக்கும். தேவையில்லாத பிரச்சனைலாம் இருந்து பாரு, அதெல்லாம் தெளிவாக மாற்றக்கூடிய தன்மையும் பெறும். இதோட அவங்க வம்பு வழக்கில் நம்மக்கிட்ட வச்சுக்க மாட்டாங்க.
சூரியனோட சாரத்தை வரும்பொழுதெல்லாம் நீதி நேர்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பிலையும் உங்களுக்கு என்னென்ன சேரணுமோ அதெல்லாம் சேர்க்கிற மாதிரி நம்மளுக்கு நம்மளுக்கு தானாகவே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நடக்காது. பன்னெண்டு என்பது சொத்து சார்ந்த விஷயங்களையும் கொடுக்கும். அவர் எங்கே பார்க்குறாரோ அதுக்கான அமைப்பும் கொடுக்கும். செல்வம் வளம் தவறி போச்சு, மறைஞ்சிருப்பது. முதல்ல ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சுன்னா இந்த வண்டி வாகனம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த வண்டி வாகனத்துக்கான அமைப்பே சுக்கிரன் தான். அந்த மீனராசிக்காரங்க நிறைய பேருக்கு வண்டி வாகனங்கள்லாம் திருடு போச்சுன்னா திருப்பி வந்து திருடத்துக்கான அமைப்பு போலீஸ் மூலியமாக போயிட்டு அதை நம்ம ரெடியூஸ் பண்ணி அதை தேடி கேடு கண்டுபிடிச்சி அதை திருப்பி மீட்டெடுக்கிறதுக்கான காலம். பொருளாகவும் எடுத்துக்கலாம், சொத்துக்களாகவும் எடுத்துக்கலாம், பிரச்சனை தருகின்ற விஷயங்களாகவும் எடுத்துக்கலாம். கோர்ட்டு கேஸு பணம் கொடுத்த இடத்துல ஏமாற்றிட்டு நம்மளை இல்லைன்னு சொல்கிறத அந்த ஏமாற்றக்கூடிய தன்மை பெறுவது. இதன் மூலியமாக நம்மளுக்கு மாற்று ஏற்பாடு கொடுத்து திருப்பி நம்மக்கிட்ட பழையபடி துட்டை வாங்கி ஒரு பத்து பேர்கிட்ட கூப்பிட்டு போய் பஞ்சாயத்து பண்ணி துட்டை வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களும் நம்மக்கிட்ட துட்டாக கொடுத்துட்டோம், அதை சொத்தாக வாங்கி நம்ம பேரில் எழுதி வந்துடுவோம். நம்ம நிலைமை அது மாதிரிலாம் இருக்கும். துட்டு கொடுத்துட்ருப்போம், அவர் என்னால் தர முடியாது, இருக்கிற இடம் தாங்குது, அதை வேணால் நம்ம பேரில் மாற்றிக்கிறேன்னு சொல்லிட்டு மாற்று ஏற்பாடு மூலியமாக நம்மளுக்கு வருகின்ற பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். கேது மகாதசை ஏழு வருஷம் சொல்லுதுறான்னா அதுக்கப்புறம் சுக்கிர மகாதசை இருபது வருஷம், குரு மகாதசை பதினாறு வருஷம். அப்படின்னா அந்த தாண்டின உடனே செவ்வாய் மகாதசை ஏழு வருஷம் முடிஞ்சோடனே ராகு மகாதசை பதினாறு வருஷம். அப்போ அவர் அவருடைய சூழ்நிலையெல்லாம் ராகு என்பது இன்பத்தை கொடுக்கறது, யோகத்தை கொடுக்கறது அப்படின்ற வாழ்க்கை தான். ஒரு மனிதனுக்கு முதல்ல சங்கடங்கள் வருதுறானா அதுக்கப்புறம் இன்பத்துக்கு வரும். இருள் முடிந்தவுடன் நம்மளுக்கு விடிவு எப்படி வருது, அதே மாதிரி தான் வாழ்க்கையிலும் சில நேரங்களில் சங்கடத்தை சந்திக்கின்ற காலங்கள் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இருளை மூழ்கி தாண்டி போன பிறகு எல்லாத்தையும் இன்பத்தையும் கொடுக்கும். நன்மையும் நடைபெறுகின்ற காலங்கள் ஏற்படும். துன்பத்திலிருந்தும் விடுதலை பெறுகின்ற காலங்கள் ஏற்படும். சுலபமான வாழ்க்கைத்தன்மை மாற்றி அமைக்கக்கூடிய காலமும் வரும். இந்த உறவு உறவு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. உறவுகளில் நாம் பொறுமையாக பேசணும், ஏக்க துக்கமாக பேசக்கூடாது. ஏன்னா கடும் கோபம் இந்த செவ்வாயோடைய இடம்பெற்றம் ஆண்ட பிறகு அவருடைய பார்வையில் மாற்றங்கள் ஏற்படும். நிறைய நண்பர்கள் வருவாங்க இந்த நேரத்தில், நட்பு வட்டாரங்கள் வரும். நம்மளுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற அமைப்புகள்லாம் தேடி வரப்போகுது, அது வேறு விஷயம். ரெண்டாவது பட்சம் ஆதரவு சார்ந்த விஷயங்கள், ஆதரவு தருகின்ற அமைப்புகள்லாம் நம்மளுக்கு தேடி வரப்போகுது. உறவு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, உறவுகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, நம்ம இந்த குடும்ப உறவு என்று சொல்கிறோம் இல்லை, மனைவியாகட்டும் யாரானா இருக்கட்டும், அவங்க மூலியமாக இருந்து வந்த பிரச்சனை, இதெல்லாம் விலகக்கூடிய காலமாக இந்த சுக்கிரனுடைய பயிற்சி நல்லாயிருக்கும். நீச்சகதி பெறுவதற்கு இன்னும் பத்து தேதிக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னே இந்த சூழ்நிலையெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய தன்மையெல்லாம் இந்த சூரியன் வீட்டில் வேலைக்கான அமைப்பு என்று கூட சொல்லலாம். வேலைக்காக நான் தேடிட்டு இருக்கையா, அரசாங்க தரப்பு உத்தியோகம் கேடணும், அந்த அரசு தரப்பு உத்தியோகத்துக்காக நான் காத்துட்டு இருக்கேன்னா இந்த முறை இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கழி நழுவே போகாது.
நிறைய முறையை நான் எழுதி பாஸ் பண்ணி ஃபெயிலியர் ஆகிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் சூரியனுடைய பெயர்ச்சியும் புதனுடைய பெயர்ச்சியும் எல்லாமே சேர்ந்து ஒரு மூன்று விதமான கம்யூனிகேஷனில் சொல்கிறேன். உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்பாடு தருகிறேன். ஏன்னா அடுத்த கட்ட வர ரெண்டாவில் குரு வேறு அதிசாரம் வேறு வாங்க போகிறார். இதே சூழ்நிலையிலே நடக்குது. அதனால் இந்த பெட்டர் தென் பெஸ்ட் லைஃப் மீன ராசிக்கு உயர்வினை தருகிறது. நம்ம சொல்லும்போதே அந்த பேச்சில் நல்ல உற்சாகத்தை கொடுக்குது. ஒரு மனிதன் உற்சாகத்தோடு பேசுகிறான்னா, அந்த ராசியை பற்றி பேசுகிறான்னா, அப்போ உற்சாகத்தோடு தான் அவங்க வாழ்க்கை தரம் உயரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. மீனத்தை பொறுத்த வரைக்கும் இழந்திருந்த வீட்டு முட்டுக்கட்டையாக இருந்து வந்த வீட்டு சார்ந்த விஷயங்கள், வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, கடனாகி போச்சு, எதுவும் பண்ண முடியல, திருப்பி அந்த நிலை மாற்றவே முடியல, அப்படியே பாதியிலே நிற்கிது, அதெல்லாம் திருப்பி தொடர போகிறோம். பூர்வ புண்ணியம் வலுக்கக்கூடிய காலத்தில் அந்த செல்வ வளம் மேலோங்க, ஆட்டோமேட்டிக்காக ரூபாய் கிடைக்கும். அதுவே விரயத்தன்மையை மாற்றலாம், சுப விரயமாக மாற்றும். எந்தெந்த வேலைக்கு நாம் செயல்படுத்தணுமோ, வெளியூர் போகணுமா, வெளிநாட்டுக்கு போகணுமா, அதுக்கான அமைப்புகள்லாம் தேடி வரும். புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய தன்மை பெறும். வேலைக்காக நாம் புதிய ஆர்டர் எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மீன ராசிக்கு தொடர் விடாமல். சில பேருக்கு திருமணமே ஃபிக்ஸ் ஆகிடும். இந்த நேரத்தில் திருமணங்கள் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம். எங்களுக்கு புரட்டாசி கிரட்டாசிலாம் தெரியாது. ஏன் கிறிஸ்டின்லாம் பண்ணிக்கிறாங்க, முஸ்லீம்லாம் பண்ணிக்கிறாங்க, இந்துக்கள் கூட நிறைய பேர் பண்ணிக்கிறாங்க. காதல் திருமணங்கள்லாம் நாள் ஏது, கிழமை ஏது, நேரம் ஏது, அப்படியே போக வேண்டியதான். இரு மனங்கள் இணைந்தால் தானே திருமணம். முதல்ல முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவங்க ரெண்டு பேரும் ஒன்றுபட்டான திருமணம் என்பது ரெண்டாவது பட்சம். இறைவன் என்னைக்கு கொடுக்குறானோ அதுக்கான அமைப்பு உண்டு. இறைவன் என்னைக்கு நல்லது கொடுக்குறானோ அன்றைக்கி அமைப்பு உண்டு. இதை மாதிரி நல்ல விஷயங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இடைவெளி இல்லாமல் வாழ்ந்திருந்த வாழ்க்கையில் நம்மளுக்கு சும்மா துன்பத்தையே கொடுத்துருக்குது, ஒரே டல் அடிக்குது, வெளியூர்லேயே இருக்கும், வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு தேடி வரணும்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் முயற்சி செய்து பாருங்கள். நம்ம ஊரை விட்டு வெளியே வாங்க, நம்ம ஊரை விட்டு வெளியில் வாங்க. நம்மளுடைய வீட்டு சார்ந்த விஷயத்தில், சொந்தம் சார்ந்த விஷயத்துலையும் சரி, சற்று கவனத்தை எடுத்துங்க. இந்த நேரத்தில் அவங்க மேலேயும் நாம் கவனத்தை எடுத்துக்கணும். தேவையில்லாத விஷயத்தை அடுத்தவருடையும் பரிமாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தடுத்து நிறுத்துவது ரொம்ப நன்மையை தரும் மீனராசியை பொறுத்த வரைக்கும். திடீர் திருமண வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, திடீர்னு பார்த்தா கல்யாணமே ஆகிடும், என்னன்னே தெரியாது. உச்சம் பெறுகின்ற அமைப்பு, ஏழாம் அதிபதி உச்சம் பெற்று சூரியனோட சம்பந்தப்பட்டு சனி பார்வை வாங்கும் போது நம்மகிட்ட சண்டை போகிறதுக்கு ஒரு ஆள் வந்துடுவோம். இதுதான் வாழ்க்கை நிலையில என்னென்ன இருக்குதோ அதை தொகுத்து வாழ்ந்தோம். திடீர்னு பார்த்தா எதிர்பார்த்திருந்த லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜாக மாறிடும். இல்லை திடீர் திருமணத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். உறவுகள் ஏற்படக்கூடிய காலம். உறவு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த நம்பிக்கையில்லாத தீர்மானம்லாம் நிறைவேறும். நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லாத தீர்மானம், வீட்டை விட்டு நான் வெளியே போயிடுறேன், சண்டை போட்டு நான் சொந்த வீட்டை விட்டு நான் வெளியே போகிறதுக்கான அமைப்புகள்லாம் இந்த நேரத்தில் உண்டு.
இளைய சகோதரங்க சகோதரி அவங்க வீட்டை விட்டு வெளியே போகிறது, இல்லை நீங்கள் அதை விட்டுட்டு நம்ம விட்டுட்டு போகிறது, நீங்களே பார்த்துங்க சொத்து அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு போகிறது, இந்த மாதிரி ந தேவையில்லாத விஷயங்களும் வம்பு சண்டைகளும் ஏற்படக்கூடிய. ஒரு நல்லது நடக்குதுன்னா ரெண்டு ப்ளஸ்ஸும் ரெண்டு மைனஸும் தான் போட்டு அனுப்பும். இறைவன் அப்படி தான் வச்சுருக்கான். ஒரு ரெண்டு ரெண்டு வீடு கொடுத்துக்கிறான், ஒவ்வொருத்துக்கும் ரெண்டு ரெண்டு வீடு கொடுத்துறான். அப்போயே தெரிஞ்சுக்கலாம், ஓஹோ இவ்வளோ சிக்கல்களும் கொடுக்கணும். சிம்மம் ஒன்பதாம் அதிபதியாகவும் வரார். அதாவது எப்படி சொன்னால் குரு பகவான் ஒன்பதாம் அதிபதியாகவும் வராரு. அவரே தான் பன்னெண்டாம் அதிபதி விரையாதிபதியும் வரார். ஒரு மேஷராசிக்கும் சரி மீனராசிக்கும் சொல்கிறேன். மீனராசிக்கு அவர் தான் பத்தாம் அதிபதி கர்மகாரகனாக வரார். சனி பகவான் பதினோராம் அதிபதியாக வராதா, அவரே தான் பன்னெண்டாம் அதிபதி. அப்போ பார்த்துங்க, எவன் நல்லவனோ அவனே எடுத்துன்னு போய்டும். கொடுத்தவனே என்ன பண்ணுவான், மொத்தத்தையும் எடுத்துன்னு அவனே போவான். அந்த தசாயிருப்பில் மொத்தம் முடிச்சுட்டு அவரே கடைசியாக துவச்சிட்டு போயிடுவார். ஆக மொத்த நாம ஒரு பொம்மை, அவ்வளோதான். இந்த சின்ன சின்ன நாடகங்கள் நடக்கக்கூடிய காலத்தில் நாம் எல்லாத்தையும் இதுவும் நிரந்தரமில்லை என்று சொல்லக்கூடிய வாய்ப்பினை பெற்று நாம் வாழணும். ஏன்னா சனி பகவான் வந்தாவே பற்றற்ற வாழ்க்கை கொடுத்துருவார். இதில் வருகின்ற வாழ்க்கை தன்மையை நாம் சும்மா இது ஒரு விளையாட்டாக விளையாட்டு நாம் போயிடணும், அவ்வளோதான் வாழ்க்கை தன்மையை. அதான் நினச்சிக்கணும், வேறு வழி கிடையாது. இந்த ஞானிகள் வேதாந்தம் பெரிய பெரிய மகரிஷிலாம் வந்து வந்து சொல்லுவாங்க, எதுவும் நிரந்தரம் இல்லை, இதில் நம்ம என்னத்து பெரிய பூசிக்கிது அப்படின்ற மாதிரி வார்த்தைகள்லாம் இருக்கும் பாருங்க. சின்ன சின்ன கசப்புகள் வந்தாலும் அது நன்மையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். சின்ன சின்ன தொந்தரவுகளும் இந்நேரம் பேசாமல் இருக்கிறது, தூரம் போகிறது, கோபமாக இருக்கிறத விட்டுட்டு போகிறது, மனைவி இடத்தில் அக்கறை எடுத்துங்க, தேவையில்லாமல் பேச்செல்லாம் பேசாதீங்க, கடுகடுன்னு பேசுறதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு நிறுத்திடுங்க. நட்பு வட்டாரங்களை பாராட்டுங்க, தயவுசெய்து அரங்க அரவணைப்பு பண்ணுங்க. அவங்க மூலயமா நம்மளுக்கு ஆதாயத்தை பெறுகின்ற அமைப்புகளாக இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலியமாக ஆதாயம் கிடைக்கும். இதை சொன்னேன், சொத்துக்களை ஒரு இடத்துல கொடுத்துருக்குறோம், பணத்தை கொடுத்துட்டுனா அதை வேறு விதமாக தான் வாங்க போகிறோம். ஒரு பொருள் மிஸ் ஆகி போச்சுன்னா அதை மாற்று ஏற்பாடோடு தான் நம்ம பொருளை வாங்க போகிறோம். வண்டி மிஸ் ஆகிடுச்சுன்னா வண்டி கிடச்சிடும், வண்டி போனதெல்லாம் திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட மாற்றத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து மைனஸாக கொடுத்து அதுக்கப்புறம் ப்ளஸ்ஸாக கொடுப்போம். நல்ல பெயர்கள் இல்லாமல் போனவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல பெயர் கிடைக்க போகுது. வெளி வட்டாரத்தில் நல்ல பேரே இல்லைங்க, அவரை பற்றி பேர் சொன்னாவே தப்பாக நினைப்பாங்க பாருங்க. அதெல்லாம் இப்போ நல்ல விதமான பெயர்கள் கிடைக்க போது நம்ம வீட்டிலேயே நம்மளை ஆதரிப்பாங்க, சொந்தங்களும் ஆதரிக்கக்கூடிய காலம். முதல்ல ஆரம்பத்தில் கடுகடுன்னு பேசணும் கூட, இப்போ அப்புறம் ஆதரிப்பு பண்ணணும். நல்லது நடக்கக்கூடிய காலமாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஆதரவு தருகின்ற பெயர்ப்பார். தந்தையின் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துங்க, அதுவே போதுமானது. தந்தை தாய் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலையும் அவங்க உறவுகளிலும் நம்மளுக்கு உடல்நலத்திலையும் அக்கறை எடுத்துக்கணும். இந்த சுக்கிரனுடைய பயிற்சி மூலியமா தொந்தரவுகள், மன அழுத்தம் ஒரு மனுஷனுக்கு வந்தாவே எல்லாமே வந்துடும். அந்த மாதிரி டிப்ரெஷான விஷயங்களும் விட்டு விலகிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். புத்துணர்ச்சியோடு வாழ்வீங்க. இந்த மீனராசிக்கார சுக்கிர பயிற்சி உங்களுக்கு ஆதாயத்தை தருமா? தரும். நல்லது நடக்குமா? நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.